திரைப்படத்திற்கு புதிய சான்றளிப்பு முறை அறிமுகம் செஞ்சுருக்காங்க. சரி, என்ன அந்த சான்றளிப்பு முறை அப்படின்னா, நீங்கள் தேட்டருக்கு போகிறீங்க, தேட்டருக்கு போன உடனே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் வந்து ஓப்பன் ஆகும் படம் போடுறதுக்கு முன்னாடி. அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளாக் லெட்டர்ஸில் வந்து நீங்கள் யூ, யூ பை ஏ, ஏ அப்படின்ற சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்திற்கு இந்த சான்றளிப்பு முறையில், ஸோ இந்த முறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருக்காங்க. படத்தை பார்ப்பாங்க, இந்த மூணு இதில் வந்து எதில் வந்து இந்த படம் வரும் அப்படின்னா யூ, யூ பை ஏ, ஏ அப்படின்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருவாங்க, தேட்டரில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலத்திற்கேற்ப திரைப்படத்திற்கு புதிய தனியை சான்றளிப்பு முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கம் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யூ, யூ பை ஏ, ஏ இந்த பிரிவுகளில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபை பண்ணிகிட்டு இருந்தாங்க படங்களை. இப்போது என்ன மாதிரி மத்திய அரசு அறிமுகம் செஞ்சுருக்காங்க சர்டிஃபிகேட்டை அப்படின்னா, யூ பை ஏ 7+ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7+ அப்படின்னா 7 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறது. இன்னொன்று யூ பை ஏ 13+ அப்படின்னா 13 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறது. இன்னொன்று யூ பை ஏ 16+ அப்படிங்கிறது 16 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு தணிக்கை சான்றிதழ்களை மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செஞ்சுருக்காங்க. காலம் வந்து பார்த்தீங்கன்னா போக போக ரொம்பவும் கெட்டுக்கிட்டே போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி அரசாங்கமும் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான். யூ பை ஏ அப்படி யூ பை ஏ 7+ அப்படின்னா 7 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த படத்தை பார்க்கலாம். அடுத்தது யூ பை ஏ 13+னா 13 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த படத்தை பார்க்கலாம். யூ பை ஏ 16+ அப்படின்னா 16 வயதிற்கு மேற்பட்டவர்கள் படத்தை பார்க்கலாம். முன்ன எப்படி இருந்ததுன்னா 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நடவடிக்கையாகவே சொல்லலாம்.